கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு நான்கு. கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். ஆம் பிரியமானவர்களே, வெள்ளங்கள் நம் ஆத்துமா மட்டும் கடந்து வருகிறது. அவ்வாறு கடந்து வருகிற வெள்ளங்களை தேவன் தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல நம் சிறையிருப்பை அவர் திருப்புகிற தேவனாய் கடந்து வருகிறார். அதை திருப்புவதற்கு நம் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு வினாடி போதும். எனவே எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அதை நாம் தேவனுடைய பாதத்துக்கு கொண்டு வருவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் இருக்கிற சிறையிருப்புகளை அவர் மாற்றி நம்மை மகிழ பண்ணுவார். அப்பொழுது நாம் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி நாம் நம் தேவனை துதிக்க முடியும். பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் தேவனுடைய பாதத்துக்கு கொண்டு வந்து அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.